லைகா புரொடக்ஷன்ஸ் பாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
Taste Daily. Taste the Daily.
Erode அருகே பாஜக மாவட்ட தலைவரின் பெயரில் கிரயம் செய்யப்பட்ட நிலத்திற்கான பணத்தை வழங்காமல் கொலை மிரட்டல் விடுப்பதாக கூறி பாதிக்கப்பட்ட நபர் புகார் அளித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அடுத்துள்ள எண்ணமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் நாச்சிமுத்து. இவருடைய குடும்பத்திற்கு சொந்தமான 6 ஏக்கர் பூர்வீக நிலத்தை 4 சகோதரர்கள் சரிசமமாக பிரித்துக் கொண்டனர். இதையடுத்து கடந்த 2013ஆம் ஆண்டு சம்பந்தப்பட்ட இடத்தை வாங்குவதற்காக ஈரோடு தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் கலைவாணி விஜயகுமார் என்பவரின் கணவர் விஜயகுமார் நாச்சிமுத்து மற்றும் அவரது சகோதரர்களை அணுகியுள்ளார். அப்போது நாச்சிமுத்துவின் 3 சகோதரர்களும் அவர்களது நிலத்தை விற்பனை செய்த நிலையில் நாச்சிமுத்துவிற்கு சொந்தமான 1.5 ஏக்கர் நிலத்தை வாங்குவதில் இருதரப்பிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து அதே பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஒருவர் மூலம் சமரசம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதை அடுத்து நாச்சிமுத்துவின் 1.5 ஏக்கர் நிலத்திற்கு 25 லட்சம் ரூபாய் விலை நிர்ணயம் செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து நாச்சிமுத்து ஏற்கனவே தர வேண்டிய தொகையை கழித்துக் கொண்ட விஜயகுமார் மீதமுள்ள 19,70,000 ரூபாய் தருவதாக உறுதியளித்துள்ளார். இதனை அடுத்து ஈரோடு வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் கலைவாணி விஜயகுமார் பெயரில் நிலத்தை கிரயம் செய்ததாக கூறப்படுகிறது. பேசியபடி பணத்தை வழங்க கோரி விஜயகுமாரை அணுகிய போது கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் இது தொடர்பாக அந்தியூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என நாச்சிமுத்து தெரிவித்துள்ளார். இதனையடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு மனைவியுடன் வந்த நாச்சிமுத்து புகார் மனு ஒன்றை அளித்தார். அந்த மனுவில் ஈரோடு தெற்கு மாவட்ட பாஜக தலைவரின் கணவர் விஜயகுமார் மீது உரிய நடவடிக்கை எடுத்து தனக்கு வரவேண்டிய 19.70 லட்சம் ரூபாயை மீட்டு தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒரு எண்ணமங்கலம் புள்ளிக்கட்டு கருப்பு தோட்டத்தில் வசிச்சு வந்துட்டு இருந்தோம்.
ம்.
அப்புறம் நாங்கள் வந்து எங்கள் வாட்டில் நாங்கள் எங்கள் பங்கு எங்கள் மாமனார் சம்பாரிச்ச சொத்துல நாங்கள் ஓட்டிகிட்டு இருந்தோம். எங்கள் மச்சாண்டார் வீடு 3 பேர் அந்த தோட்டத்தை ஏக்கர் மட்டும் போட்டு கொடுத்துட்டாங்க எங்களுக்கு தெரியாமல். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து விஜயகுமார், பிஜேபி இருக்கிற கலைவாணி விஜயகுமார் அவங்க வந்து எங்களை தோட்டத்தை விட்டு எந்திரிச்சா ஆகணும்னு சொல்லி வச்ச வெள்ளாமை கூட எங்களை எடுக்க விடாமல் அவங்க வண்டி எல்லாமே எங்களை மோசடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து துப்பாக்கி வச்சிருக்கிறேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நான் எந்த இடத்துல வேணாலும் எதை வேணாலும் பண்ணுவேன், நீங்கள் இந்த காட்டை கொடுத்தா ஆகணும் எங்களுக்கு அப்படின்னு சரியான புகார் கொடுத்து எங்களை டார்ச்சர் கொடுத்தா வெளியே முடுக்குனாங்க. அப்புறம் தொட்டியில் தண்ணி இல்லாமல் எருமை மாட்டு கூட இல்லாத நான் அதுக்கோசரம் எல்லாம் விற்று போட்டு 2 மாதம் நானே தான் இருந்த ஒருத்தையுமே 2 மாசமா இருந்து தண்ணி கூட இல்லாமல் எனக்கு பக்கத்தோட்டத்தில் போய் தண்ணி சமக்க வச்சு இத்தனைய சித்திரவதையெல்லாம் பண்ணி விட்டு என்னை முடுக்கி விட்டாங்க சார்.
யார் அது பண்ணது? யாருங்கம்மா?
விஜயகுமார் கலைவாணி பிஜேபி
விஜய். கலைவாணிங்கிறது என்ன இப்போ போஸ்டிங்கில் இருக்காங்களா?
போஸ்டிங்கில் இருக்கிறாங்க.
என்ன போஸ்டிங்க?
பிஜேபி மாவட்ட அந்தியூர்
ஈரோடு மாவட்ட தலைவி.
ஈரோடு மாவட்ட தலைவிங்களா?
இப்போ அவங்க மேலே என்ன என்ன பண்ண சொல்லிடுறீங்க?
அவங்க மேலே என்ன அமௌண்ட் வந்து பாக்கி நிற்குதுங்கண்ணா, அதை
அது மேலே வந்து எங்களுக்கு அமௌண்ட்டு தேவை. எங்களுக்கு அமௌண்ட்
ஆ
வந்து கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாரு.
ஆ
அப்புறம் பெண்ணுங்கிறாருன்னா நாங்கள் வந்து ரிப்போர்ட் கொடுத்ததுக்கப்புறம் 1 கோடி ரூபா நாங்கள் 1 கோடி ரூபா கொடுத்து அவரை போய் மன்னிப்பு கேட்கணுமா?
ஆ நீங்கள் எதுக்கு போய் மன்னிப்பு கேட்கணும் அவங்க அது சொல்கிறாங்க.
எங்கள் மேலே தான் தப்பா, நாங்கள் வந்து சும்மா போக்கார் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறாங்க.
ஓ, இப்போ பணம் வந்து மொத்தம் உங்களுக்கு எவ்வளோ இன்னும் வர வேண்டியது இருக்குது?
30 லட்சம் ரூபாய்க்கு 5 லட்சம் ரூபா கொடுத்துருக்குறாங்க.
ஆ
அது வந்து பிள்ளைகளுக்கு 10 லட்சம் கொடுத்துட்டோங்க அப்போவே.
ஆ
அப்புறம் 5 லட்சம் ரூபா அந்த சேனாதிபதி வக்கீல்கிட்ட இருக்குது, அவர் தான் நாயக்காரத்துக்கு சேனாதிபதி.
சரி, இன்னும் உங்களுக்கு வர வேண்டியது எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறீங்க இப்போ?
எங்களுக்கு வந்து 20 லட்சம் வரணும்.
எங்களுக்கு 10 20 வரணும்.
20 லட்ச ரூபா வரணும்.
ஆமாங்க.
ம். உங்கள் பேருங்க?
என் பேர் சகுந்தலாமணி, இவர் பேர் நாச்சிமுத்து.
இன்னமங்கலத்தில் எங்களுக்கு பூரிய சொத்து இருந்ததுங்க. 4 பேருங்க நாங்கள் அண்ணன் தம்பிங்க. தோட்டம் வந்து குன்னிக்காட்டு கருப்புசாமி கோயில் தோட்டம். நாங்கள் 4 பேர்த்தில் வந்து அது 3 பேரும் வந்து எல்லாம் விட்டுக்க வந்து எனக்கு வந்து பூமி எனக்கு வயசான காலத்தில் எனக்கு வேணும்னு இருந்ததுங்க.
ஒன்று வேண்டாம்னா என்ன
அதை வந்து 3 பேரும் அவங்க வந்து 3 பேரும் கொடுத்தது என்னை வந்து நைட்டும் போல் அடித்து உதச்சி எல்லாம் முடுக்கி நல்லா என்னால் புண்படுத்தி என்னால் தாங்க முடியலைங்க.
ஏன் நவரணும்? இருங்க, கத்தாதீங்க.
நானும் வந்து விஜயகுமார் விலையை பேசி நான் வந்து கொடுத்துட்டேங்க. கொடுத்தது வந்து எனக்கு வந்து அமௌண்ட் வந்து செலுத்தலை. நாளைக்கு காலையில் தரேன்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி என்னைய ஒரு பைசா கூட தரலைங்க.
எவ்வளோ அமௌண்ட் பேசுனீங்க, எவ்வளோ தரணும்?
அமௌண்ட் வந்து 25 லட்சத்துக்கு பேசுங்க.
ம்.
அதில் வந்து வீட்டு இடம் வந்து எனக்கு வந்து 3 சென்ட்டுங்க. அது வந்து விஜயகுமார் விலையை பேசி அவன் அவங்களுக்கு 3 பேர்த்துக்கு 1 லட்ச ரூபா தருவேன்னு 3 லட்ச ரூபா எடுத்துட்டு அப்படிங்க. அப்புறம் தங்கச்சி மேலுக்கு வந்து 2.5 லட்ச ரூபா, அவங்களுக்கு 10 லட்ச ரூபா 2 பேர்த்துக்கு கொடுக்கணும்னு சொல்லி போட்டு அதில் வந்து 10 லட்ச ரூபாய்க்கு எம்மடத்து 2.5 எடுத்துட்டு அப்படிங்க. அவங்க 3 பேர்த்துக்கு வந்து 2.5 2.5 போட்டு 10 நான் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி போட்டுங்க. அதில் 2.5 பிடிச்சிட்டு அப்படிங்க. எனக்கு வந்து 19,70,000 ரூபா எனக்கு கைக்கு வர வேணுங்க. எனக்கு வந்து ஒரு பைசா கூட வரல. அது வந்து இப்போ வந்து இருக்கிற நாங்களும் எங்கே வேணாலும் கேட்டு பார்த்துட்டோமுங்க. நாங்களும் சொல்லி பார்த்தோம், ஒன்றும் முடியல. அப்புறம் இப்போ வந்து கடைசியில் வந்து இப்போ ரிப்போர்ட் மனு கொடுத்தோமுங்க. அங்கே வந்து எஸ்பி ஆஃபீஸும் கொடுத்தோமுங்க. எல்லா பக்கமும் கொடுத்துருக்குறோமுங்க. ஒரு பக்கம் கூட நடவடிக்கை எடுக்கலை. எங்களுக்கு இப்போ வருமான தொழில் அதை வந்து விவசாயம் தானுங்க. எனக்கு 1.5 ஏக்கரா, அந்த 1.5 ஏக்கரா சுத்தமாகவும் பிடிங்கிட்டான். ஒன்று வந்து எங்களுக்கு ஒரு பைசா கூட தரலைங்க. இப்போ வந்து கேட்டதுக்காக இப்போ வந்து நீ வந்து இப்போ நீ வந்து கேஸ் போட்டு நீ வந்து இது பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி போட்டு இப்போ வந்து நஷ்டீடு அவமான வழக்கு போட்டு என்னை வந்து 1 கோடி ரூபா பணம் கட்ட சொல்கிற அப்படிங்க. இல்லை அப்படின்னா ஒரு
அவர் எது கட்சியில் இருக்காருங்கய்யா? அவர் எது கட்சியில் இருக்காரா?
ஆமாம், கட்சி மாவட்ட தலைவருங்க, பெரியார் மாவட்டத்துக்கு தலைவர் அந்தியூர்
அந்தியூருங்க
எந்த கட்சியிலங்கய்யா?
பிஜேபிங்க.
அவர் பேருங்க?
பிஜேபி
கலைவாணி விஜயகுமார். கலைவாணி விஜயகுமார்.
அவங்க இன்னொருத்தர்
பிஜேபியில் இருக்கிற அப்படிங்க. அதனால வந்து எங்களது வந்து சொத்தை வந்து மிரட்டி தான் பிடுங்கினா அப்படிங்க.
மகடேஸ்வரி
இப்போ வந்து இப்போ மாடேஸ்வரி வந்து எங்களை மிரட்டிட்டு இருக்கிற அப்படிங்க. நீங்கள் எங்கே போனீங்கனாலும் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் வந்து கேஸ் கொடுத்தீங்கனாலும் என்ன பண்ணாலும் ஜெயிக்க முடியாது உங்களால்.
இப்போ உங்களுக்கு என்ன வேணுங்க?
நீங்கள் வந்து கம்முன்னு கேஸை வாபீஸ் வாங்கிட்டு எங்கிட்ட வந்து சரணம் அடைஞ்சிருங்க, நாங்கள் இதை கொஞ்சம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எங்களை மிரட்டிக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்க.
கொடுக்கறது இல்லைங்க. ஒரு கோடி ரூபாய் கொடுத்து நாங்கள் கொடுத்து அவங்க வந்து மன்னிப்பு நாங்கள் கேட்கணுமா அவங்க கிட்ட?
அது வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்து கால் வந்து மன்னிப்பு, கால் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. எங்களால் முடியாதுங்க. நாங்கள் வந்து 1 கோடி ரூபாய் இருந்த சொத்து பூரா விஜயகுமாரை பிடிங்கிட்டா அப்படிங்க. ஒரு பைசா கூட இல்லைங்க எங்களுக்கு. நாங்கள் எப்படிங்க 1 கோடி ரூபாய் நாங்கள் வந்து கட்ட முடியும்? நாங்கள் கட்ட முடியாதுங்க. எங்களை வேணால் இங்கே என்ன வேணாலும் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கிட்டுங்க, கொண்டு போய் அடைக்கிறதுனாலும் அடைக்கிட்டுங்க, என்ன வேணாலும் பண்ணிட்டுங்க. ஜனாதிபதி தான் இதுக்கு வந்து எல்லாம் வந்து நான் பணத்துக்கு நானாச்சு நான் வாங்கி தரேன்னு சொல்லிவிட்டு ஜனாதிபதி தான் எங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லி செக் கொடுத்துருக்கிறாருங்க.
அவர் ஒரு வக்கீலுங்க,
அவர் வைக்கலுங்க. அவர் வந்து இதில் வந்து அவங்க அக்கா வந்து இதில் இருக்கிற அப்படிங்க.
காமணி என்னமோ
காமினி வந்து
உங்க பேருங்கய்யா?
பேருமா காமணி.
உங்க பேரு?
என் பேருக்கு நாச்சி பத்துங்க.